பொம்மி சித்தார்த் சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. சித்தார்த் முன்னாடி வந்து பொம்மி வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ராணி வந்து வீட்டை விட்டு போயிடுறாங்க போல இருக்குது. அப்பன்னு பார்த்து சித்தார்த் வந்து கொட்டுற மலையில் ராணி எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டு, நீ திருப்பி வீட்டை விட்டெல்லாம் வெளியெல்லாம் போகக்கூடாது, நான் உன்னை மலை போல் நம்பி இருக்கேன், நீ என்னை ஏமாத்திராத, உன்னை பிரிஞ்சு என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியாது அப்படின்னு சித்தார்த் வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல காரணத்தை கேட்டால் பாப்பா இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் முழுசாக வந்து எதையும் மாற்றிக்க முடியல, உனக்கு என் மேலே கோவம் இருந்துச்சுன்னா என்னை என்ன வேணாலும் திட்டு, கோவப்படு, அடி, நான் எதுவுமே உன்னை கேட்க மாட்டேன். ஆனால் நாலு செவத்துக்குள்ளே மட்டும் இதெல்லாம் காட்டு, என்னை விட்டு நிரந்தரமாக வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு போகாத, என்னால் இதை தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து இதை கேட்டோன்னா காரில் வந்து ஏறுறாங்க. அந்த இடத்துல வீட்டுக்கு கொண்டு போய் பத்திரமா வந்து ராணி வந்து பெட்டில் வந்து தூங்க சொல்கிறாங்க. நீ பெட்டில் தூங்குமா, உனக்கு பதிலாக நான் வேணான்னு கீழே தூங்குறேன், என் ஆசையை மட்டும் நிறைவேற்று, எனக்கு பெருசாக எந்த விஷயத்துலையும் வந்து நாட்டம் கிடையாது, இப்போ நான் உன்னை பத்திரமா பார்த்துக்கிறதுல மட்டும்தான் எனக்கு முழு கவனமுமே அப்படின்னு சொன்னனால வேறு வழி இல்லைன்னு சொல்லி பெட்டில் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ராணி அந்த இடத்துல. பொம்மி, நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில, நான் வந்து உன்கிட்ட எவ்வளோ அன்பாக பாசமாக இருந்தனோ அதே அளவுக்கு தான் இவன் மேலேயும் இருக்கேன். ஏன்னா மற்றவங்க வந்து சொல்கிறாங்க என்னோட பாப்பா தான் திருப்பி வரப்போகிறாங்கன்னு, ஆனால் வர்றது நீயாக தான் இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் பொம்மி. என்னை விட்டு உன்னால் இருக்க முடியாதுல்ல, என்னோட பொம்மி எனக்கு மகளாக வந்து பிறக்க போகிறா, இதை நினச்சி நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது காற்று பலமாக வந்து வீசுதான் அந்த இடத்துல. அப்புன்னு பார்த்து சித்தார்த்து முன்னாடி வந்து வராங்க. நம்ம பொம்மி, என்னங்க நினைக்கிறீங்க, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் தப்பு, பொம்மி வந்துட்டியா, இத்தனை நாளாக ராணி கண்ணுக்கு மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்த, இப்போ ஏன் கண்ணுக்கும் தெரிய ஆரம்பிச்சிட்டியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல, முதல்ல நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன். அதுக்கு பொம்மி வந்து பேசுகிறாங்க, என்னால் ரொம்ப நேரத்துக்கு பேச முடியாது, நான் சொல்கிறது மட்டும் டக்குன்னு சொல்லிட்டு போயிடுறேன். அவள் யார் சார்? உங்கள் மனைவி. என்ன கூட தான் உங்களுக்கு ஆரம்பத்தில் பிடிக்காம இருந்துச்சு, இது உண்மை இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால்? ஆமாம் பொம்மி, உன்னை கூட தான் எனக்கு பிடிக்காம இருந்துச்சு, ஆனால் கடைசியில் என்ன நடந்துச்சு, நான் உங்கள் மனசை ஜெயிச்சிட்டேன். அதே மாதிரி தான் நம்மளை விட்டால் ராணிக்கு யார் இருக்கா? நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் இன்னமும் ஏன் ஞாபகத்தில் இருந்தீங்கன்னா அவளுக்கான வாழ்க்கையை யார் கொடுக்கறதா நீங்களே யோசிச்சு பாருங்க. அவள் இந்த குடும்பத்துக்காக உங்களுக்காக ஏகப்பட்ட தியாகம்லாம் செஞ்சுருக்கா. உண்மையிலே வந்து இவளாக இருக்கனால தான் இந்த வீட்டில் வந்து பல்ல கடிச்சிட்டு இருக்கா. நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது என்னால் புரிஞ்சிக்க முடியுது பொம்மி, தயவு செஞ்சு அவங்கள நீங்கள் ஏற்றுக்கங்க, கோவப்படாதீங்க, நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கல, நீங்கள் நல்லபடியாக இருந்தால் அது எனக்கு சந்தோஷம்தான். அது மட்டும் இல்லாமல் நான் தான் வரப்போகிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது தப்பான விஷயம். நான் வரல, உண்மையிலேயே நம்ம பாப்பா தான் திருப்பி வரப்போகிறாங்க. நீங்கள் திருப்பி நம்ம பாப்பாவை தூக்கி கொஞ்சறதுக்கான சந்தர்ப்பம் வந்து கிடைக்க போகுது. ஆனால் திருப்பி ஏகப்பட்ட பேர் வந்து பழி வாங்கணும்னு நினப்பாங்க.
அவங்கள நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து ராணியை பத்திரமா பார்த்துக்கோங்க. பொம்மி, யார் பொம்மி இது எல்லாம் பண்ணது? எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட எதுவும் சொல்ல முடியாது வேம்பு சார் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு வந்து மறைஞ்சிடுறாங்க. பொம்மிங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. ராணி வந்து நல்லபடியாக தூங்கிக்கிட்டு இருக்காங்க. சரி இவ ஏஞ்சிட போகிறான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ராணியை நம்ம எப்படியெல்லாம் கேள்வி கேட்டோம், இப்போ ராணியை வந்து நம்ம தலையில் வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்குனா அவளுக்கு கோவம் வருமா வராதா? கண்டிப்பாக வரதான் செய்யும். ராணி மேலே தப்பே இல்லை. இந்த வீட்டில் அவள் மட்டும் இல்லைனா இந்த வீடு இருந்திருக்குமா? சந்தேகம்தான். தாத்தாவுக்கு ஒரு கஷ்டம், வேறு எல்லாருக்கும் ஒவ்வொரு கஷ்டம்னா கூட அவள் தன்னோட புத்திசாலித்தனத்தினால எல்லாத்தையும் வந்து செஞ்சுருக்கா. இந்த வீட்டை கூட இடிக்க பார்த்தாங்க, அதை கூட அவள் தான் காப்பாற்றினா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு கோவம் வரதானே செய்யும் சித்தார்த் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொம்மி வந்து இருந்திருந்தா சித்தார்த் எப்படி கவனிப்பாங்களோ அதே மாதிரி தான் வந்து சித்தார்த் வந்து ராணி வந்து காஃபியோட வந்து எழுப்புறாங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னே நீ சும்மான்னு நடந்துக்கிட்டேன்னா கூட எனக்கு உன் மேலே கோவம் வராது, ஆனால் இப்போ நீ எதாவது பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கல, இதை பார்த்தா தான் எனக்கு கோவம் வருது. உனக்கு காஃபி வேணும்னா காஃபி எடுத்துக்க, டீ வேணும்னா டீ எடுத்துக்க, இல்லை இந்த மாதிரி நேரத்தில் வந்து ஃப்ரூட் சாலட்டு இதெல்லாம் நல்லா சாப்பிட்ணும், நீ வந்து ஃப்ரூட்டு இதெல்லாம் சாப்பிட்றியானா அதுவும் வேணான்னு எடுத்துக்கன்னு அந்த இடத்த வந்து எல்லாத்தையும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சித்தார்த்து.